சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சில பிரச்சனைகள் இருக்குது. தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் போயிட்டுருக்கோம் அஷ்டமத்து சனியால். ஆனால் அதே நேரத்தில் மிகப்பெரிய தனயோகம் உருவாகிறது புதனால். வாக்கினில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். கொஞ்சம் அடக்கமான பிஹேவியர் ஏற்பட்டால் போகிறோம். எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தூள் தூளாக்கி வெற்றி பெறுவீர்கள். உழைப்பு என்பதை சற்று கூடுதலாகவே தருவீர்கள். உங்கள் உழ உழைப்புக்கு ஈடு இணையாக எதையும் சொல்ல முடியாது. அதனால் வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். நிறையா சுபகாரியங்கள், குழந்தை பிறப்பு, திருமணம், இதெல்லாம் கூட உங்களுடைய ஆசைப்படி நடை நடந்து நிறைவேறக்கூடிய காலம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது நூற்றி பத்து டிகிரி வெயில், அஷ்டமத்து சனி. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா க்ளவுடு ஃபார்ம் ஆகுது, மழை நல்லா அடிக்கிறது. எப்படி இருக்குது? ஹா அப்படின்னு போய் உட்காருவோம், பெரிய ரிலீஃப். ஏன்னா அந்த உஷ்ணத்தில் பட்டுக்கும் பட்டு இப்போது நமக்கு பெரிய ரிலீஃபு. இரண்டும் நிகழக்கூடிய ஒரு கா மாதம் இது. வெற்றியை தரக்கூடிய மாதம், உற்சாகத்தை பெருக்கக்கூடிய மாதம்.